குந்தி தேவிக்கும் கண்ணனுக்குமான உறவு முறை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? கண்ணனுடைய பாட்டனும் யாதவ குல சிரேஷ்டனுமான சூரன் அப்படிங்கிறவனுக்கு பிருதை அப்படின்னு ஒரு அழகான மகள் இருந்தா. அவ அழகுல மட்டும் இல்லை, அவளுடைய குணம் கூட விசேஷமானது. தன்னுடைய அத்தை மகனான குந்தி போஜனுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாம இருந்தபடியால சூரன் தன்னுடைய முதல் குழந்தையாகிய பிருதையை அவனுக்கு ஸ்வீகார மகளாக கொடுத்துட்டான். அதுக்கு பிறகு அவ குந்தி போஜனுடைய மகளாவே வளர்ந்துட்டதுனால குந்தின்னு அழைக்கப்பட்டு வந்தா. இதுதான் கண்ணனுக்கும் குந்தி தேவிக்குமான உறவு முறை. இதனாலதான் கண்ணனுக்கு குந்தி தேவி அத்தை முறையாக வர்றா. குந்தி சின்ன பெண்ணா இருந்த காலத்துல அவளுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பு முறை நடந்தது. தன்னுடைய தந்தையாகிய குந்தி போஜனுடைய அரசவையில நிறைய முனிவர்களும் ரிஷிகளும் வருவாங்க. அப்படி ஒரு தடவை துர்வாச முனிவர் அவங்களுடைய ராஜ்யத்துக்கு வந்தாரு. தான் ஒரு வருட காலம் இந்த நாட்டிலே இருந்து தவம் புரிய போறதாவும், இந்த நாட்டுக்கு அருகில இருக்கிற காட்டுல தான் அந்த ஒரு தெய்வீகமான விசேஷம் இருப்பதாகவும், தனக்கு எந்த ஒரு இடையூறும் வரக்கூடாதுன்னு குந்தி போஜன்ட்ட கேட்டுக்கிட்டாரு. இப்போ குந்தி போஜனுக்கு ஒரே கவலை, அவருக்கு பணிவிடை செய்யறதுக்கு யார் அனுப்புறது? அவருக்கோ பயங்கரமா கோவம் வரும். துர்வாச முனிவர்னாலே நமக்கு தோன்ற மொத விஷயம் மூக்கு நுனியில் கோபம், நாக்கு நுனியில் சாபம். சரி, யாரை அனுப்புறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தாரு. பிறகு கடைசியா ஒரு முடிவெடுத்தாரு. குணத்துல மிகச் சிறந்தவளும் பொறுமையில் பூமாதேவியுமான தன்னுடைய மகளான குந்தி தேவியவே அவருக்கு பணிவிடை செய்யறதுக்காக அனுப்பினாரு. ஒரு வருஷ காலம் மகரிஷிக்கு ரொம்பவும் பொறுமையோடையும் கவனத்தோடையும் பணிவிடைகள் செஞ்சு பூஜைகள் செஞ்சுட்டு வந்தா குந்தி. அவளுடைய பொறுமையை பார்த்த துர்வாச முனிவருக்கு ரொம்பவும் மகிழ்ச்சி. ஒரு வருட காலம் முடிஞ்சது. இவளுக்கு ஏதாவது ஒரு வரம் கொடுக்கணும்னு முடிவு பண்ணினாரு. அப்போ தன்னுடைய ஞான திருஷ்டியால அவளுடைய வருங்காலத்தை அவர் பார்த்தாரு. ஒருத்தவங்களுக்கு ஒரு வரமாவோ பரிசாவோ ஏதோ நம்ம தரப்போறோம்னா அது அவங்க கிட்ட இல்லாத விஷயமா இருக்க போகுது, இல்ல வருங்காலத்துல அது அவங்களுக்கு பயன்பட போகுது அப்படின்னா நாம அந்த விஷயத்தை கொடுக்கறது அவங்களுக்கு சிறப்பை கொடுக்கும் இல்லையா? அதனால துர்வாச முனிவரும் குந்தி தேவியோட வருங்காலத்தை பார்த்துட்டு அவளுக்கு ஒரு மந்திரத்தை சொல்லி கொடுத்தாரு.
இந்த மந்திரத்தை சொல்லி நீ எந்த தேவதையை எண்ணி அழைக்கிறாயோ அந்த தேவதை வந்து தன்னுடைய மகிமையை கொண்டு ஒரு புத்திரனை உனக்கு தரும் அப்படிங்கிற வரத்தை தந்துட்டாரு. இதோடைய கதையை பத்தி நமக்கு ஏற்கனவே தெரியும். வருங்காலத்துல குந்தி தேவிக்கு சந்ததி இல்லாம போயிரும் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட துர்வாச முனிவர் இந்த ஒரு வரத்தை கொடுத்தாரு. இந்த மந்திரத்தை சொன்னா எந்த தேவதைகள் வேணாலும் வரும்னு சொன்னாரு இல்லையா? இவ சின்ன பொண்ணு, ஒரு மந்திரத்தை நமக்கு சொன்ன உடனே நம்ம அதை சோதிச்சு பார்க்க விரும்புவோம். அதனால பின்னால நடக்க போற விஷயத்த அவர் முன்னையே தெரிஞ்சுக்கிட்டாரு. இவளுடைய புருஷனுக்கு நேரிட போற ஆபத்தை ஞான கண்ணால அறிஞ்ச பிறகே துர்வாசர் இந்த வரத்தை கொடுத்தாரு. சின்ன பெண்ணானபடியால தான் பெற்ற மந்திரத்தை உடனே பரீட்சை செய்ய வேணும்னு ஆசை உண்டாயிருச்சு. ஆகாயத்துல பிரகாசிச்சுக்கிட்டு இருந்த சூரிய பகவானை எண்ணி மந்திரத்தை சொன்னா. உடனே வானம் மேகங்களால் மறைந்தது. அழகிய உருவத்துடன் பகவான் சூரியன் ஒளிவீசி கொண்டு விசாலாட்சி அழகி குந்தியிடம் வந்தான். தடுக்க முடியாத பிரியமும் ஆகர்ஷண வேகமும் கொண்டு நின்றான். இந்த அற்புதத்தை கண்டு குந்தி திகைத்து போய், பகவானே, நீ யார் அப்படின்னு கேட்டா. பிரியமானவளே, நான் இவ்வுலகுக்கு பிரகாசம் தரும் ஆதித்தன். புத்திரலாபம் கொடுக்கும் மந்திரத்தை கொண்டு நீ ஏவியபடியால் நான் வந்தேன் என்றான் சூரிய பகவான். இப்போ குந்தி தேவி நடுங்கி போயிட்டா. குந்தி தேவி உடனே அவரை பார்த்து சொன்னா, நான் என்னுடைய பிதாவுக்கு உட்பட்ட கன்னிகை. துர்வாச ரிஷி கொடுத்த வித்தையை பரீட்சை செய்யத்தான் நினைத்தேன். சிறுமியுடைய குற்றத்தை மன்னிக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டா. மந்திரத்தோட வசீகர சக்தியின் பயனா சூரிய பகவானுக்கு திரும்பி போக முடியல. பழியே அஞ்சி நின்னவளுக்கோ பல வகையான அன்பு பாராட்டி தைரியத்தை சொல்லி வற்புறுத்தினா. ராஜகுமாரியே, பயப்பட வேண்டாம். என் அனுகிரகத்தினால உனக்கு ஒரு குற்றமும் வராது. என்னை விட்டு பிரிந்ததுமே நீ மறுபடியும் முன்போல பூரண கன்னியாகி விடுவாய் அப்படின்னு சொன்னான். உலகத்திற்கே ஒளியும் உயிரும் தருபவனான ஆதித்தன் குந்திக்கு கர்ப்பத்தை தந்துவிட்டான். அதன் பயனாக ஆயுதம் தரித்தவர்களில் சிறந்த வீரனும் சூரியனை போன்ற ஒளியும் அழகும் பொருந்தியவனும் உடலோடு உடன் பிறந்த கவசமும் குண்டலங்களும் தரித்தவனுமான கர்ணனை குந்தி பெற்றாள். பெற்ற பின் சூரிய பகவானின் வரத்தின்படி மறுபடியும் கன்னி நிலை அடைந்து விட்டாள். இப்படித்தான் கர்ணன் பிறந்தான். குழந்தையை பெற்றெடுத்த குந்தி என்ன செஞ்சா தெரியுமா? திகைச்சு போயிட்டா. என்ன செய்யறதுன்னே தெரியல. அப்புறம் யோசிச்சு தன்னுடைய குற்றத்தை மறைக்கிறதுக்காக ஒரு பெட்டியில சிசுவை வைத்து பத்திரமாக மூடி ஜலத்துல விட்டுட்டா. இதுல ஒரு விசேஷம் உண்டு. இந்த குழந்தையை அந்த பெட்டியில வைக்கும்போது தன்னுடைய ஒரு சேலையும் அதுல வச்சா.
அந்த சேலை தான் பிறகு குந்தி தேவி தன்னுடைய தாய் என்பதற்கான அடையாளத்தை கர்ணனுக்கு காட்டி கொடுத்தது. ஏன் தெரியுமா? கர்ணன் வளர்ந்துட்டான். நிறைய பேர் அவனுடைய தாயின்னு சொல்லிட்டு வந்தாங்க. அந்த சேலையை வச்சுதான் அவன் கண்டுபிடிப்பான். அந்த சேலையை உடுத்திட்டு வர சொல்லுவான். அந்த சேலை யாருக்குமே பொருந்தாது. ஏன் தெரியுமா? அது கட்டின உடனே கொஞ்ச நேரத்துல அரிப்பெடுத்துரும், எரிச்சல் அடைய செய்யும். உடனே அவங்க நான் உன்னுடைய தாய் இல்லைன்னு சொல்லிட்டு போவாங்க. போர் ஆரம்பிக்கிற காலத்துக்கு முன்னாடி கிருஷ்ணர் குந்தி தேவியை பார்த்து, நீ போய் கர்ணனை பார்த்துட்டு வான்னு சொல்லுவாங்க இல்லையா? நீ தான் உன்னுடைய தாயின்னு சொல்லுன்னு சொல்லுவார் இல்லையா? அந்த நேரத்துல குந்தி தேவி கர்ணனை பார்க்க வந்திருப்பா. அப்போ கர்ணன் இந்த சேலையை வச்சு தான் அடையாளத்தை சொல்லுவான். நீங்க போய் இதை உடுத்திட்டு வாங்கன்னு சொல்லுவான். குந்தி தேவி அந்த சேலையை உடுத்தி எந்த ஒரு எரிச்சலும் இல்லாம சந்தோஷமான மகிழ்ச்சியோட முகத்தோட வரவே அன்னைக்கு அவன் கண்டுபிடிப்பான். இந்த சேலையை தான் குந்தி தேவி இந்த பெட்டியில குழந்தையோட வச்சிருந்தா. தண்ணீர்ல மிதந்துகிட்டு இருந்த அந்த பெட்டியை தேரோட்டி ஒருவன் எடுத்து அதிலிருந்து குழந்தையை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சு தன்னுடைய மனைவி கிட்ட கொடுத்தான். சூரியகுமாரனான கர்ணன் இந்த மாதிரி தான் தேரோட்டியோட குழந்தையா வளர்ந்துட்டு வந்தான். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு குந்தி தேவி நாட்டுக்கு வந்து குந்தி போஜனுடைய மகளாக தன்னுடைய வாழ்க்கையை தொடர ஆரம்பிச்சா. ஆனா மனசுக்குள்ள அந்த கவலை இருந்துகிட்டே தான் இருந்தது. இப்போ குந்தி விவாகத்துக்குரிய வயதுக்கு வந்துட்டா. குந்தி போஜன் ராஜகுமாரர்களை வரவழைச்சு அவளை மணம் முடிச்சு கொடுக்க சுயம்வர சபையை கூட்டினா. நிகரற்ற அழகும் குணமும் கொண்ட ராஜகுமாரியை மனைவியாக அடைய பல அரசகுமாரர்கள் வந்து சேர்ந்தாங்க. அந்த சபையில எல்லோருடைய ஒளியையும் மங்கச் செய்து சிம்மத்தை போல் வீற்றிருந்த குருஸ்ரேஷ்டனான பாண்டுராஜனுடைய கழுத்துல குந்தி தேவி மாலையை போட்டா. விவாகம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு. குந்தி பாண்டு மகாராஜனுடன் ஹஸ்தினாபுரம் சென்றாள். இப்படித்தான் குந்தி ஹஸ்தினாபுரத்துக்கு வந்து சேர்ந்தா. ராஜவம்ச வழக்கத்தின்படி பீஷ்மருடைய யோசனைப்படியும் பாண்டுராஜன் சில நாள் கழிச்சு மத்ரராஜனுடைய சகோதரி மாத்ரியும் இரண்டாவது மனைவியாக கொண்டான். முன்னாடி காலத்துல இப்படி அரசர்கள் இரண்டாவது திருமணம் செய்வது அப்படிங்கிறது சிற்றின்பத்திற்காகலாம் இல்லை, சில அரசியல் சூழ்ச்சிகளுக்காகவும் பிற நாட்டினுடைய நட்பினை கோருவதற்காகவும் இந்த காரணங்களுக்காகத்தான் ஒரு நாட்டினுடைய ராஜா பல கல்யாணங்கள் செஞ்சுக்கிறாங்க. இப்படித்தான் ஹஸ்தினாபுரத்துல பாண்டு மகாராஜாவுடைய மனைவிகளாக குந்தி தேவியும் மாத்ரியும் வாழ்ந்துட்டு வந்தாங்க. சரி, இவங்களுக்கு எப்படி பாண்டவர்கள் பிறந்தாங்க? அதுவும் ஏன் காட்டுல பிறந்தாங்க? இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா? பாண்டு மகாராஜா ஆன பிறகு ஒரு நாள் காட்டுல வேட்டையாடுறதுக்காக போயிருந்தான். அங்க மான்கள் உருவம் கொண்டு ஒரு ரிஷியும் அவருடைய மனைவியும் விளையாடிட்டு இருந்தாங்க. அந்த காலத்துல ரிஷிகள் உருவமாற்றம் அடைகிறதுன்றது சாதாரணமான விஷயம். இப்படி அவங்க மான்கள் உருவம் கொண்டு விளையாடிட்டு இருக்கிறது தெரியாத பாண்டுராஜன் மான்னு நினச்சிக்கிட்டு அந்த ரிஷி மேல அம்பை எய்துட்டான். ரிஷி இறந்து போயிட்டாரு. அந்த ரிஷி உயிர் நீக்கிற தருவாயில என்ன சொன்னாரு தெரியுமா? பாண்டுவை சபிச்சிட்டாரு. பாதகனே, உன் மனைவியுடன் நீ கலந்த தட்சணம் உனக்கு மரணம் உண்டாகும்னு சொல்லிட்டாரு. பாண்டு மகாராஜன் ரிஷியினால சாபம் விதிக்கப்பட்டது இப்படித்தான். இந்த தண்டனையை பெற்று பாண்டு மனமுடைந்து போனவனாய் இந்த விஷயத்த பீஷ்மர் கிட்டையும் விதுரன் கிட்டையும் சொல்லிட்டு ராஜ்ய பரிபாலனத்தை ஒப்படைச்சிட்டு தன் மனைவிகளை அழைச்சிக்கிட்டு வனத்துக்கு போயிட்டான். அங்க பிரம்மச்சரிய விரதம் பூண்டு வசிச்சுட்டு வந்தான். தனக்கு சந்ததி உண்டாக போறதில்லைன்ற விஷயம் பாண்டுவுக்கு நல்லா தெரிஞ்சுது. இருந்தாலும் மனசுக்குள்ள அப்படி ஒரு ஏக்கம் அவனுக்கு. நாட்டில் என்ன நடக்குதுன்ற விஷயம் அப்பப்ப பாண்டுவுக்கு தெரிய வரும். இப்படித்தான் தன்னுடைய அண்ணன் திருதராஷ்டிரனுக்கு குழந்தை பிறக்க போகுதுன்ற விஷயம் காட்டில் இருக்க பாண்டுவுக்கு தெரிஞ்சது. ரொம்ப சந்தோஷப்பட்டான். ஆனா ஒரு சமயம் ரொம்ப கவலையோட குந்தி தேவி கிட்ட தன்னுடைய கவலைய பகிர்ந்துகிட்டான். அப்போ குந்தி தேவி பாண்டுவை பார்த்து அவன் கவலைப்படுறது தாங்க முடியாம தனக்கு முன்னால நேர்ந்த ஒரு அனுபவத்தை பத்தி அவர்கிட்ட சொன்னான். தனக்கு துர்வாச முனிவர் அளித்த வரத்தை பத்தியும் அவர்கிட்ட சொன்னான். ஆனா கர்ணன் பிறந்ததை பத்தி பாண்டு கிட்ட சொல்லல. தனக்கு எப்படி வரம் கிடைச்சதுன்னு மட்டும் சொன்னான். பாண்டு இதை கேட்டு மனமகிழ்ச்சி அடைஞ்சான். தனக்கு சந்ததி கிடைக்க போதுன்ற சந்தோஷத்துல குந்தி தேவி கிட்ட எனக்கும் பிள்ளைகள் வேண்டும், நீ வரத்தை கோருன்னு சொல்லி அவளுக்கு அனுமதியும் கொடுத்தான். இதன் பேர்ல தான் குந்தியும் மாத்திரையும் துர்வாச ரிஷி உபதேசித்த மந்திரத்தின் மூலமாக தேவர்களை வேண்டிக்கிட்டு பஞ்ச பாண்டவர்களை பெற்றெடுத்தாங்க. இவங்க எல்லாருமே வனத்திலேயே பிறந்து வனத்திலேயே தபஸ்விகளோடையே வளர்ந்துட்டு வந்தாங்க. மனைவிகளோடையும் புத்திரர்களோடையும் பாண்டுராஜன் பல ஆண்டுகள் வனத்துல வசிச்சுட்டு வந்தான். ஒரு நாள் வசந்த காலம். அரசனும் மாத்திரையும் பூவும் கொடியும் பறவையும் பிராணிகளும் விளையாடி மகிழ்ந்து கொண்டிருந்ததை பார்த்து தங்களுக்கு ஏற்பட்டிருந்த துயரத்தை மறந்தாங்க. இயற்கை வேகத்தால் இழுக்கப்பட்டு புத்தி தடுமாறி போய் அவள் எவ்வளவு தடுத்தும் கேட்காமல் மதிமயங்கி போய் அரசன் மாத்திரையுடன் கலந்தான். உடனே ரிஷியோட சாபத்தின்படி உயிர் நீத்தான். அரசன் மரணத்திற்கு தான் காரணமானதை நினைத்து மாத்திரி துக்கம் பொறுக்க மாட்டாமல் பாண்டுவை தகனம் செய்த காலத்தில் தானும் எரியும் சிதையில் விழுந்து மாண்டாள். வனத்துல இருந்த ரிஷிகள் தீராத துக்கத்துல மூழ்கி கிடந்த குந்தி தேவியையும் பாண்டவர்களையும் ஹஸ்தினாபுரத்துக்கு அழைச்சிட்டு போய் பீஷ்மர் கிட்ட ஒப்படைச்சாங்க.
அப்போ யுதிஷ்டிரனுக்கு வயது 16. பாண்டுராஜன் வனத்துல உயிர் நீத்தத ரிஷிகள் ஹஸ்தினாபுரம் வந்து சொன்னப்போ நாடு முழுதுமே துக்கத்துல ஆழ்ந்தது. விதுரனும் பீஷ்மரும் வியாசரும் திருதராஷ்டிரனும் மற்ற பந்துக்களும் முறைப்படி சிராத்தம் செஞ்சாங்க. நகரத்திலும் கிராமங்கள்லையும் ஜனங்கள் தங்களுடைய சொந்த பந்து இறந்ததை போல கருதி துக்கம் கொண்டாங்க. இப்போ பாண்டவர்கள் ஹஸ்தினாபுரம் வர்ற சமயத்துல அவர்களுடைய பாட்டியாராகிய சத்தியவதிக்கு அவருடைய பையனாகிய வியாசர் சொன்ன சில விஷயங்கள். நடந்து போன காலம் சுகமாகவே முடிந்தது. வருங்காலம் மிகவும் துக்ககரமாக இருக்க போகிறது. பூமிக்கு யௌனவம் தீர்ந்துவிட்டது. வஞ்சகமும் பல வகை பாவங்களும் நிறைந்த காலம் வரப்போகிறது. கஷ்டமான காலத்தை நீ உன் கண்ணால் பார்க்க வேண்டாம். நகரத்தை விட்டு விலகி போய் தபோவனத்தில் வாசம் செய்வதே மேலானது. இப்படி வியாசர் சொன்னதை சத்தியவதி அங்கீகரித்து அம்பிகை அம்பாலிகை இருவரையும் கூட அழைத்து கொண்டு வனம் சென்றாள். அங்கே தபஸ்விகளாக கொஞ்சம் காலம் கழித்துவிட்டு குலத்தில் நடக்கப் போகும் அநியாயங்களை பாராமல் இந்த மூன்று மூதாட்டிகளும் மேலுலகம் சென்றார்கள். பாண்டவர்கள் ஹஸ்தினாபுரம் நுழைந்தார்கள்.